எம்ஜிஆர் ஒருத்தவர் தான் நின்றார். அதை தொடர்ந்து அவருடைய நிலையில் வந்து ஜெயலலிதா நின்றார். ரிலே ரேஸில் வந்து அந்த இதுக்கு கொடுக்கறது போல, தீப்பந்தத்தை கொடுக்கறது போல தமிழக வெற்றி கழகம் ரஜினிகாந்த் இருந்து போனார். விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக விட்டார். வணக்கம். நம்மளுடைய நேயர்களுக்கு மகிழ்ச்சியாக என்னுடைய நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இளைய தளபதி அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற விஜயை பற்றி ஒரு அசஸ்மெண்ட், ஒரு கணிப்பு, ஒரு பார்வை இன்று பார்த்தீங்க அப்படின்னா A to Z அவரை பற்றி பேசிட்டாங்க, எழுதிட்டாங்க, காணொலி எல்லாம் வெளியில் வந்துடுச்சு. இது ஒரு குளோபல், அதாவது உலகம் தழுவிய ஒரு தலைப்பாக மாறிவிட்டது. வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய விஜய் அவர்கள் என்ன செய்துட்டார்னா ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டார், பெயர் அறிவித்து விட்டார். இப்போ அது வந்து அவர் இதற்கு பொருத்தமானவரா, நிற்பாரா நிற்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து விட்டது. இந்த தமிழக அரசியல்ல அவர் நிற்பாரா நிற்க மாட்டாரா அப்படி என்று, நிலைத்து நிற்பாரா நிலைத்து நிற்க மாட்டாரா, அல்லது ஏதோ ஆயாராம் காயாராம் என்று எல்லோரும் வந்து அரசியலில் வந்துட்டு போகிறார்கள் அப்படி என்று அப்படி நடந்து விட்டது. இப்பொழுது என்ன நடந்து விட்டது நம்ம ரொம்ப பார்க்கலாம். எம்ஜிஆர் ஒருத்தவர் தான் நின்றார். அதை தொடர்ந்து அவருடைய நிலையில் வந்து ஜெயலலிதா நின்றார். இப்பொழுது ஜெயலலிதாவை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முதல்வராக இருந்துவிட்டார். அதற்கு காரணம் எம்ஜிஆர். எம்ஜிஆர் காட்டிய ஒரு தலைவர் தான் ஜெயலலிதா. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்கத்தில் ஒன்றாக இணைந்தவர், அதனால் புகழ் பெற்றவர், அதற்காக அவர் பாடுபட்டவர். அவர் இருவருமே பிரிக்க முடியாது, இண்டிவிசிபிள். அதுதான் 1967 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. பெரியார் தான் வந்து அரிஸ்டாட்டில் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் இப்போ இந்த இடத்துல இவரை கோட் பண்ணோம்னா மாறன் அவர்கள் சொன்னது வந்து பெரியார் வந்து சாக்ரடீஸ், அறிஞர் அண்ணா பிளாட்டோ, கலைஞர் கருணாநிதி அரிஸ்டாட்டில் அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் திராவிட இயக்கத்தில் அவர்கள் தத்துவ ஞானிகளாக இருந்து முப்பெரும் தலைவராக வந்து விட்டார்கள். இப்பொழுது நூற்றாண்டை கொண்டாடுகின்ற லெவலில் இருக்கு. 1925 தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை என்ற இயக்கத்தை தொடங்கினார். அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயம் 2025 நூற்றாண்டு விழா முடிகிறது. இந்த அளவுக்கு கடந்து வருவதற்கு காரணம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி போன்றவர்கள். அதை ரிலே ரேஸில் அந்த இதுக்கு கொடுக்கறது போல், தீப்பந்தத்தை கொடுக்கறது போல் இப்போது தளபதி ஸ்டாலின் அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இந்த கட்டத்தில் பிப்ரவரி 2ஆம் தேதி தளபதி அவர்கள் கட்சி என்பதை அறிவித்து விட்டார். இந்த கட்சி தலைப்பிலிருந்து அக்கு வேறு ஆணி வேறாக பேசிவிட்டார்கள். என்ன தலைப்பு அப்படி என்று சொன்னால், இந்த கட்சியினுடைய பெயர் அப்படி என்றால் தமிழக வெற்றி கழகம். அதில் கூட இக்கு எப்போ போடுவாருன்னு ஒரு விமர்சனம் வந்துடுச்சு, அது ஒற்றுப்பிழை இருக்குன்னு. வெற்றி கழகம் இக்கண்ணா போட்டாதான் கழகத்தையும் வெற்றியும் இணைக்கிறது, இல்லை என்றால் தனித்தனியாக இருக்கிறது. எனவே இது கூட பார்க்காம போட்டிருக்காங்கன்னு விமர்சனம் வந்துவிட்டது. இது தமிழக அப்படிங்கிறதுலையும் விமர்சனம் இருக்கு. எப்படின்னா, விஜயகாந்த் தொடங்கும் போது திராவிடத்தை வைத்து தொடங்கினார். அதே மாதிரி இவரை பார்த்தீங்கன்னா, வைகோ பார்த்தீங்கன்னா திராவிடம் என்பதை பயன்படுத்தினார். ஆனால் இவருடைய கட்சி பெயரில் தமிழகம் அப்படி என்று ஆரம்பித்து விட்டார். இதுலேயும் ஒரு விவாதம், ஒரு டிபேட்டு, சொற்போர் நடந்தது. என்ன, தமிழ்நாடு அப்படின்னு இருக்கணும், இது என்ன தமிழகம்? அப்ப பாஜகவினுடைய பேச்சை இவர் கேட்டு விட்டார். இது சங்கினுடைய ஒப்புதலுக்கு ஆக தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கொண்டு வந்தாரு அப்படின்னு விமர்சனம் இருக்கு. இதுல ரெண்டு விதமா பிரிஞ்சிட்டாங்க. எப்படி பிரிஞ்சிட்டாங்கன்னா, இப்போ கிரிட்டிக்கு அப்படின்னு சொன்னோம்னா விவாதம் பண்றவங்க, அப்புறம் எல்லாத்துலயும் எதை எடுத்தாலும் குறை அப்படின்னா சினிக்குன்னு அர்த்தம். இப்ப கிரிட்டிக் அண்டு சினிக் அப்படிங்கிறது. அப்ப வைத்தியனை அழைச்சிக்கிட்டு அங்காடிக்கு போனோம்னா இது பித்தம், இது சூடு, இது வாயுன்னு சொல்லி எதையும் வாங்க விடாம பண்ணுவாங்க. அது மாதிரி புதிதாக இந்த அரசியல் அங்காடிக்கு விஜய் என்ற நடிகர் அவர் வந்து சூப்பர் ஸ்டார். எதற்காக அப்படின்னா, முதல்ல விஜயகாந்த் ரஜினிகாந்த் இருந்து போனார். விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக விட்டார். ஜெயலலிதாவும் டாக்டர் கலைஞர் அவர்களும் இருக்கும்போதே எதிர்கட்சி தலைவராக வந்து அது ஒரு வரலாற்றை படைத்து விட்டார். அவர் திரை உலகத்திலிருந்து தான் வந்தார். திரை உலகத்திலிருந்து வந்து எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா முதல்வராக ரெண்டு பேருமே இருந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் என்டி ராமராவ் வந்தார். திடீர்னு நேரடியாகவே டாக்டர் காந்தராஜ் அவர்கள் சொல்லும்போது சொல்லுவார், எந்த பயிற்சி எந்த கட்சியிலையும் இருந்து மக்களை சந்தித்து பல கட்சிகளோட கூட்டணி கிட்டணி எல்லாம் செய்து இது பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல்வராக ஆகாமல் நேரடியாகவே களத்தில் நின்று அவர் வந்து விட்டார். அதற்கு பின்னாடி ஒரு சுயமரியாதை போராட்டம் ஆந்திராவில் நடந்தது என்பது என்னுடைய நினைவில் இருக்கு. அது என்னன்னா, பாஸ்கர் ராவ் என்ற காங்கிரஸ்காரரை அடிக்கடி வந்து மாற்றுவது, தலைவராக போடுவது, முதல்வராக போடுவது டெல்லி ஆதிக்கத்தில் இருந்தது அந்த காங்கிரஸ். இதை எதிர்த்து மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிற தத்துவத்துக்கு உயிர் ஊட்டுகின்ற வகையில் என் டி ராமராவ் அவர்கள் எதிர்த்து நின்றார். பேரு வைக்கும் பொழுது தெலுங்கு தேசம் அப்படின்னு வைத்தார். ஓகோ என்று அப்படியே அவர் கோபுரத்தில் போய் உட்கார்ந்து விட்டார். அப்படிதான் என் டி ராமராவ் நடிகராக இருந்து நேரடியாக முதல்வராக வந்த ஒரு சாதனை, உலக சாதனைன்னே சொல்லணும். அது என் டி ராமராவ் வந்தார். இங்கு எம்ஜிஆர் வந்தார். ஆனால் எம்ஜிஆர் உடனே வரல. 1957 போராடி கட்சியிலெல்லாம் ஈடுபட்டு பொருளாளராக இருந்து அவர் வந்து பேசுவார், மிக தெளிவாக பேசுவார், தானே முடிவெடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர். அதனால ஒரு விதத்தில் அவர் அரசியல்வாதி, திராவிட இயக்க தலைவர். இன்னொரு பக்கத்துல வந்து அவர் புரட்சி நடிகர். புரட்சி நடிகர் தான் அவர் புரட்சி தலைவராகணும். அதனால எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் இரண்டு முகங்கள் உண்டு. ஒன்று சினிமா நடிகர் என்பது, புரட்சி நடிகர் என்பது, இன்னொரு புரட்சி தலைவர். அதனாலதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னையில் உள்ள மைய, அதாவது சென்ட்ரல் ஸ்டேஷன் ரயில் வண்டியில நிலையத்துக்கு வந்து அவருடைய புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் என்று மிக நீண்ட நேர ஒரு பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ விஜய் வந்திருக்கிறாரே, இவர் தாக்கு பிடிக்க முடியுமா? இதற்கு முன்னே தாக்கு பிடிக்கும் சிவாஜி கணேசனாலே முடியல. அவர் வந்து இருந்து திருவாரூர்ல நின்று இருக்கும்போது அங்கே அவர் எய்த்துன்னு சந்திரசேகரன் சர்வோஜி காலேஜில் நான் இங்கே பேராசிரியர் இருக்கும்போது மாணவராக இருந்தார். அவர்கிட்ட சிவாஜி வந்து தோற்றுவிட்டார். மிகச்சிறந்த நடிகர், அவருக்கு ஈடு இணை ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு நடிகர். ஆனால் அங்கு தோல்வி அடைந்து விட்டார். பிறகு அவர் வந்து அரசியலிலிருந்தே அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார். ஜெயலலிதாவும் நடிகை தான். ஆனால் அவர்கள் வந்ததுக்கு காரணம் எம்ஜிஆருடைய பாரம்பரியம், திராவிடத்தோட பாரம்பரியம். அவங்க எம்ஜிஆர் வந்து 50 விழுக்காடு கொண்டா இவங்க 69 விழுக்காடு ஓபிசி என்ற பிற்படுத்தப்பட்டவங்களை கொண்டுகிட்டு வந்து அதை அவங்க என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா, 9th ஷெட்யூலை கொண்டுட்டு வந்து அதை குறைக்காத அளவுக்கு அவர்கள் செய்தார்கள். இப்போ விஜயை பொறுத்த வரையில் இவர் நிற்பதற்கு முடியுமா முடியாதான்னா, படி உப்புல பிடி உப்பு கூட நாம் வந்து கரைக்காத போது அதை சொல்ல முடியாது. ஏனென்று கேட்டீங்கன்னா அவருக்கு 50 வயது. அது மட்டுமல்ல, ஒரு படத்துக்கு சொல்லப்படுகின்ற பொதுவான கருத்து என்னன்னா 200 கோடி ரூபாய் வாங்குறாரு. சாதாரணமா 500ல இருந்து 1000 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் பண்ணுகின்ற உச்சக்கட்டத்துல இருக்கக்கூடிய நடிகர். அதுலயும் வந்து ரஜினிகாந்த் ஒதுங்கிவிட்ட ஒரு காலகட்டத்தில், அரசியலிருந்து ஒதுங்கிவிட்ட காலத்தில் இவர் இறங்கி வந்து விட்டார். இப்ப என்ன நான் வந்து சொல்ல வர்றேன் அப்படின்னா, அவருடைய இது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். அவருடைய என்ன பிலாசபி, என்ன பேக்ரவுண்டு சொல்லப்பட போது இன்னும் சொல்லலை. இன்னும் வந்து கருத்தியல் வந்து அவருடைய ஐடியாலஜி என்னங்கிறத வெளியில சொல்லலை. ஆனால் அவர் சொன்னது என்னன்னா, 3 தலைவர்களை பற்றி படியுங்கள் என்று சொன்னார். பல பேருக்குள்ள விமர்சகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல நீங்க படிங்கன்னு. அதுல சொன்னதுல வந்து என்ன, தந்தை பெரியார், காமராஜ், அம்பேத்கர் அவர்கள். இந்த மூவரை பத்தி சொல்லும் போது தந்தை பெரியாரை பத்தி சொன்னா சமூக சீர்திருத்தம், சுயமரியாதை அப்படி என்பதை நீ வந்து பாதுகாத்துக்கொள், கடவுளை மற மனிதனை நினை. அந்த இடத்துக்கு அவர் போக போறதில்லை. ஆனால் பகுத்தறிவு மனிதனுக்கு அழகு அப்படி என்பதும் ஒரு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கைக்கு அடிப்படை பகுத்தறிவு, நல்லது கெட்டு தெரிந்து வாழ வேண்டும் என்பதற்கு பெரியார் சொல்லலாம். அம்பேத்கரை எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து ஒரு ஜனநாயகவாதி. அகிம்சையை ஃபாலோ பண்ணி, காந்தி எப்படியோ அதே மாதிரி அகிம்சையை ஃபாலோ பண்ணி ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இடையே சமத்துவம் வர வேண்டும், ஈக்குவாலிட்டி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வள்ளுவர் சொன்னதை அவர் தாரக மந்திரமாக political equality, social equality, economic equality, fraternity, liberty, இதை தான் வந்து டெமோக்ரஸி, இதை தான் அவர் சொன்னார். அதனால அடுத்து தந்தை பெரியாருக்கு எடுத்தது அம்பேத்கர். ரெண்டும் முடிஞ்ச பிறகுன்னா காமராஜ் சொன்னார். காமராஜரை நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப இவர் என்ன படித்திருக்கிறார், என்ன கேட்டார்னா, அவர் வந்து பெரும் தலைவர். கே பிளான்னு நேரு இருக்கும் பொழுதே, ஆசிய ஜோதி என்று சொல்லப்பட்ட நேரு இருக்கும்போது அவர் வந்து கிங் மேக்கர் என்ற பட்டத்தை பெற்றவர். அது மட்டும் இல்ல, கரைப்படாத கரம். அவரு ரொம்ப இன்டெலிஜென்ட். அவர் இங்கிலீஷ் தெரியுமான்னு கூட ரொம்ப பேரு நையாண்டி பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, குயின் எலிசபெத் வந்திருக்கும் போது சென்னைக்கு முதல்வராக இருக்கும் போது காமராஜ் அவர்கள்ட்ட என்ன are you ready என்று கேட்டால் உடனே இவர் சொன்னாரா, I am not a Reddy, I am Nadar அப்படின்னு சொன்னார்னு சொல்லி ஜோக் அடிச்சுக்குவாங்க. கும்பகோணத்துக்கு வந்தப்ப அங்க உள்ள ஒரு முனிசிபல் இதில் கெஸ்ட் ஹவுஸில் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருக்கும் போது ஒரு பிரச்சனை குறித்து அவர்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, டிஎஸ்ஆர்னு டிஎஸ் ராஜகோபாலன் அவர் பெரிய தொழிலதிபர். அவர்கிட்ட வந்து என்னன்னா அவர் பேரை வைக்கணும் இறந்த பிறகு அப்படின்னா அங்கே உள்ள பெரிய தெருவுக்கு டிஎஸ்ஆர் வைக்கணும், டிஎஸ்ஆர் தெரு வைக்கணும் அப்படின்னதும், இல்லை இல்லை அது பெரிய தெருங்கிறது பழைய பேரை மாற்ற முடியாதுன்னு பழமைவாதிகள் சொன்னது. இது ரெண்டையும் காமராஜ் அவர்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அவர் ஒன்னே சொன்னார், இதுக்கு ஏன் ரெண்டு பேரும் காங்கிரஸ்காரங்க சண்டை போட்டீங்க, அவரும் வந்து நம்ம இயக்கத்துல மூத்த தலைவர், அதனால டிஎஸ்ஆர் பெரிய தெருன்னு வச்சுட்டு உடனே வச்சுட்டார். அந்த பிரச்சனை முடிஞ்சு. இவர் காமராஜ் என்ன ட்ரபுள் சூட்டர்னு பேரு, கிரேட் ட்ரபுள் சூட்டர், ட்ரபுள் மேக்கருக்கு ஆப்போசிட். ட்ரபுள் மேக்கர்னா ஒன் கிரியேட்ஸ் ட்ரபுள், தொந்தரவுகளை கொடுப்பவன், கலவரத்தை ஏற்படுத்தவன் ட்ரபுள் மேக்கர். காமராஜர் அவருக்கு பெருந்தலைவர் காமராஜருக்கு ட்ரபுள் ஷூட்டர் அப்படின்னு பேர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு தலைவர் வந்து படிங்க அப்படிங்க சொன்னும் போது இவர் என்ன ஆயிடுச்சு, இவர் வந்து பேஸ் வந்து ஆனால் திராவிட இயக்க பாரம்பரியத்தை இவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரியார சொன்னாலும் இவர் அந்தாண்ட காமராஜர் எடுத்துக்கிட்டாரு, அம்பேத்கர் எடுத்துக்கிட்டாரு. அதனால ஒரு பரந்துபட்ட ஒரு பார்வை இருக்கு. அதே நேரத்துல இவர் வந்து திராவிடம்ங்கிறத அவாய்ட் பண்ணிட்டாரு. அதை இவங்க கூட சொல்லுவாங்க, தமிழ்நாடுன்னு வைக்காம தமிழகம்னு வச்சோன்னா இந்திய தேசியம். இதெல்லாம் வந்து இந்திய தேசியம் தமிழ் தேசியம் எல்லாமே ஒன்றோடு ஒன்று கலந்ததுதான். அதனால ஒன்றும் கிடையாது. இப்ப நீங்க நம்ம வந்து எவ்வளோ பேசுறோம், தெலுங்கு தேசம்னு வச்சாரு, இந்திய தேசத்தானா தெலுங்கு தேசம்னு வருது. அதனால தமிழ் தேசியம்னு பேசுறோம் ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொன்னு, இவர் பகுத்தறிவாதியா பிற்போக்குவாதியா? ஏன்னா நெத்தியில பொட்டு வச்சுட்டாரு. அவர் வந்து ஜோசப் பேரு, எப்படி ஜோசப் ஸ்டாலின் ரஷ்ய அதிபர் இருந்தோ அது மாதிரி இவர் ஜோசப் விஜய். இதை ஹெச் ராஜா அவர்கள் கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்ணியிருந்தார். இப்போ கிறித்துவனான அவர் நெத்தியில் பொட்டு வைக்கலாமா அப்படின்னா, நான் என் நண்பர் டேவிட் கிட்ட கேட்கும் போது அவர் கேத்தலிக், ப்ராட்டஸ்டன்ட் இல்லை. பொதுவாகவே அவங்க கிறிஸ்தவத்துல அப்படி ஹார்ட் அண்ட் ஃபாஸ்டா இருக்க தெரியல. அதுவும் கேத்தலிக் உள்ளவங்க பொட்டெல்லாம் வைப்பாங்க, தேர் இழுப்பாங்க, உண்ணாதம் இருப்பாங்க, நம்ம இதுக்கெல்லாம் வேளாங்கண்ணிக்கெல்லாம் நடந்தெல்லாம் போவாங்க, வள்ளலார் இதுக்கு எல்லாம் போறது மாதிரி. என்ன இதுல நம்ம கவனிக்கும் அப்படின்னா, அன்னைக்கு ஆரம்பிச்ச அன்னைக்கு அஷ்டமி அன்னைக்கு போய் ஆரம்பிச்சுட்டாரு, அது ப்ரோக்ரஸிவ். அப்போ வந்து அங்கேயே பாருங்க முரண்பாடு. இவர் பொட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒருத்தவங்க பழமவாதிங்கிறான், இன்னொருத்தவன் என்ன சொல்றான், அன்னைக்கு அஷ்டமி அன்னைக்கு பிப்ரவரி 2ஆம் தேதி இவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு.
அப்போ வந்து அது நல்ல அதிர்ஷ்டமான நாள் இல்லை அப்படின்னு. நான் என்ன அஷ்டமி நவமி பற்றி எனக்கு தெரியும். அஷ்டமினா கிருஷ்ணன் பிறந்த நாள், நவமினா ராமர் பிறந்த நாள். எப்படி வந்து இப்போ ஒரு முக்கியமான நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறது முஸ்லீம்ல உண்டோ, அதே மாதிரி கிறிஸ்தவத்துல சாபத்து டே அன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது போல இவங்க வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இந்துல சொன்னது என்ன, ராமர் பிறந்த அன்னைக்கு கிருஷ்ணர் பிறந்த அன்னைக்கு தேமேன்னு உட்காந்துட்டு ஸ்ரீராம பத்தியோ 108 ஸ்ரீராம ஜெயன்னு எழுதணுமோ அப்படி இருக்கணும், அதுல வந்து கவனமா இருக்கணும், ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. அது கெட்ட நாள்னு இவங்க மாத்தி விட்டான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாபத்து டே அப்படின்னு சாட்டர்டே யூதர்கள், அதுல கூட இதுல பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஏதோ பண்ணிட்டான்னு சொல்லி பெரிய இஷ்யூ கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த நாட்டினுடைய அந்த அரசாங்கத்தினுடைய மதமாக இருப்பது ஜுடாயிசம், யூதர்கள். அதனால அவர் வந்து அந்த விதியை மாறிவிட்டார், மத விதியை மாறிவிட்டார். சாபத்து டே இன்னைக்கு அவர் வேலை செய்து விட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் உண்டு. அதனால வடைய என்னடா அப்படின்னா பொத்தல் எண்ணிட்டு இருக்கான். ஒரு வடையில பொத்தை இருக்கும், ஒரு வடையில பொத்தை இல்லாம இருக்கும், ஒரு வடையில 2 பொத்தை இருக்கும். இப்படி இப்ப நான் சொன்னேன்ல அஷ்டமியை கட்டனால எல்லாமே தவறா புரிந்து கொண்டு எல்லாமே செய்யறான். இப்ப அவரை வந்து பாத்தீங்க, எனக்கு என்னன்னா ஒரு தலைவருக்குள்ள ஒரு குணாதிசயங்களை ஒண்ணு அவர்கிட்ட நான் பார்த்தது. ஏன்னா இன்னமும் வந்து he is under examination. அவர் என்னன்னா மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ், வளர மாட்டார், கண்டபடி எதுவுமே பேசுற மாதிரி தெரியல. 3 பக்கம் ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. அதுல அவர் வந்து 2 இதை காட்டிட்டார். என்னன்னா கம்யூனலிசம். கம்யூனலிசம் மதத்துக்கு எகென்ஸ்ட் இல்லை, மதத்தையும் அரசியலையும் கலந்து பிரிக்கிறத அவருக்கு எகென்ஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால ரிலிஜனுக்கு எகென்ஸ்ட் கிடையாது, அவர் ரிலீஜியஸ் மேன், இர்ரிலீஜியஸ் எல்லாம் கிடையாது. அப்போ கம்யூனலிசம்ங்கிறதுக்கு எகென்ஸ்ட் அப்படிங்கிறதுல சமத்துவமா எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர் இருக்கிறாரு. அப்ப அதுக்கு தான் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும். அதனால அங்கங்க தொட்டு காட்டியிருக்காரு 3 பக்கத்துல. அதுல வந்து தலைப்பிலேயே இக்கு போடல ஒற்றுப்பிழை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம். இது வந்து அவர் வந்து பாதி சினிமாவிலையும் பாதி இதுலையும் இருக்கிறாரு. இப்ப சொல்லிட்டார், இன்னும் 2 படத்தை முடித்து விட்டு முழு நேரமாக வருவேன். நான் இறுதியாக நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன் அப்படின்னா, அவருக்கு வந்து சரியான ஐடியலாக், தத்துவார்த்த ரீதியில வழி நடத்துகின்ற ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி அவர் வைக்கணும். அது வச்சுட்டு அதன்படி தான் அவர் வந்து செயல் திட்டங்களை செய்யணும். அப்ப இங்க வந்து திராவிடத்துக்கு எதிரியா அல்லது சனாதனத்துக்கு எதிரியா அப்படி என்று அவர் வரமாட்டார். அவர் பொதுவான இருக்கக்கூடிய ஒரு டெமோக்ராட்டிக் பர்சனாக தான் தெரியுது. ஏன்னா இந்த 3 தலைவர்கள் சொன்னதுனால. இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல வந்து அவர் நிறுத்திட்டா என்ன லாஸ் அப்படின்னா, ஒரு படத்துக்கு 200 கோடி வர்றாரு அப்படி வாங்குறாரு அப்படின்னா, நான் ஒரு சஜஷன் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இனிமேல் நடிக்கின்ற படத்தை எம்ஜிஆர் கூட முதல்வராகி ஒரு 10 மாதம் போல நடிச்சு இருக்காரு. அதாவது மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் நடிச்சாருன்னு சொல்றாங்க முதல்வர். அதனால இவர் வெற்றி பெற்று முதல்வராக வர வேண்டும் என்ற குறிக்கோள் நிறைவேற்றப்பட்டால் அப்பொழுது நிறுத்தி கொள்ளலாம். அதுவரை வர்ற வருமானத்தை கட்சியில உள்ளவங்களுக்கு கல்விக்காகவும் மருத்துவத்துக்காகவும் பொருளாதார பின்னடைவுக்காகவும் செலவு பண்ணணும். அந்த பணத்தை, அதை வாங்குற பணத்தை விட்டுட்டு கம்ப்ளீட்டா வர்றதை விட அந்த பணத்தை எடுத்து வைத்து கட்சியில நலிவடைந்தவர்களுக்கு முழு நேர ஊழியர்களுக்கு ஊதியம் தரணும். அதனால இவர்கிட்ட ரசிகராக இருப்பவங்க ஏழைப்பாழ கீழ்மட்ட ஜாதியில ஒடுக்கப்பட்ட ஜாதியிலேருந்து வந்தவங்க. அதனால இதை வந்து ஒண்ணு கிளப்பி விட்டாங்க, இவர் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டவர், அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட ஜாதியை சார்ந்தவர். ஏகப்பட்ட தவறான கருத்துக்கள்லாம் இப்போ சொல்லுவாங்க. நேரு கேம்பிரிட்ஜில் படிக்கும்போது 4 வழியிலையும் அவர் கார் நிற்கும், அங்கே கிங் ஆஃப் இங்கிலாந்து ஒரு கார் ஒரு பக்கம் தான். இது பொய், இது அட்டை பொய், இதுக்கு பேஸ்லெஸ். இதை ஒரு சில தலைவர்கள்லாம் பேசி கூட பார்த்தேன். என்னன்னா இது ஒரு பிம்பத்தை கட்டுறது, கிருஷ்ண பரமாத்மா படத்துக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் வைக்கிற மாதிரி எல்லாம் கட்டுறது. அது போல இவரு அடியேன்னு சொல்றதுக்கு பொண்டாட்டியில வளகாப்பு எப்போங்கிற மாதிரி அவர் இன்னும் வரல. அதனால என்னைய பொறுத்த ஹோப் ஆர் the best. இவர் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி என்டிஆர் பயன்படுத்திக்கிட்டாரோ, எப்படி எம்ஜிஆர் பயன்படுத்திக்கிட்டாரோ, எப்படி ஜெயலலிதா அம்மையார் பயன்படுத்திக்கிட்டாரோ, அதை போல இவர் பயன்படுத்திக்கணும். அதை விஜயகாந்த் சரியா பயன்படுத்திக்கல, பாதி தான் பயன்படுத்திக்கிறார், மத்தெல்லாம் வைகோ பயன்படுத்திக்கல. அதே மாதிரி பலர் வந்து இழந்துட்டாங்க அந்த வாய்ப்பை. ஆனால் சிவாஜிக்கும் கிடைக்கல. இப்ப என்னன்னா மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வது என்பது முக்கியம். அது மெயினா பொருளாதார கோரிக்கைகள், பொருளாதார தேவை, அதுதான் நிற்கும் கடைசியில. எல்லாமே எதை நீக்கு கார்ல் மார்க்ஸ் சொன்னதை சொல்லி நான் வந்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். என்னன்னா, history is economics in action. வரலாறு முழுவதும் ஆட்சியை உருவாக்குவதும், அரசாங்கத்தை உருவாக்குவதும், ராஜாவை உள்ளே தள்ளுவதும் மேலே தள்ளுவதும், அது பிரெஞ்சு ரெவல்யூஷனாக இருக்கட்டும், ரஷ்யன் ரெவல்யூஷனாக இருக்கட்டும், சைனீஸ் ரெவல்யூஷனாக இருக்கட்டும், வியட்நாம் ரெவல்யூஷனாக இருக்கட்டும், கியூபா ரெவல்யூஷனாக இருக்கட்டும், கொரியா ரெவல்யூஷனாக இருக்கட்டும், பின்னாடி இருப்பது மனிதன் சிந்தனையை செயலை இருப்பது பொருளாதாரம். எனவே அதில் வந்து நன்றாக கவனித்து அதில் மட்டுமே செய்தால் போதும். இவர் வெற்றி வாகை சூடி ஏழை மக்களோட ஆதரவை பெற்று அனைத்து மக்களும் இருந்து இவர் முதல்வர் ஆக வேண்டும் என்ற கனவை நனவாக்குவார்கள். எனவே செயல் திட்டம் பொருளாதார அடிப்படையில் ஏழை எளியோருடைய வறுமை, வேலையின்மை, ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார விரைவு வளர்ச்சி இதில் கவனம் செலுத்தினார். நாளை அவரது நாளை நமக்கும் நல்லாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.